ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை எல்லாரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மந்திரியே, எனக்கு வயதாகி கெட்டு வருகிறது. எனக்கு அடுத்து வம்சம் வழி எதுவும் இல்லை. அதனால் இப்ப என்ன செய்வது? ஆம் ராஜா, நீங்கள் சொல்வதை பார்த்தால் கண்டிப்பாக ஏதாவது செய்ய வேண்டும். ஆம், எனக்கு ஒரு யோசனை வந்து இருக்கிறது. நாம் நமது யானையை கூப்பிட்டு வருவோம். அதன் தும்பிக்கையில் ஒரு மாலையை கொடுப்போம். அது யார் கழுத்தில் போடுவதோ அவர்களே அடுத்த ராஜாவோ ராணியோ. இந்த யோசனை பிடித்திருக்கிறதா ராசா? ஆம், அப்படியே செய்யலாம்.
அம்மா தாயே, பிச்சை போடுங்கம்மா.
நவுருங்க நவுருங்க, யானை வருது. ஏய் போ போ, ஏமல போடு, ஏமல போடு. அட போய், ஏமல போடு, ஏமல போடு. அட நீ போய், ஏமல போடு, ஏமல போடு. அடுத்து ரெண்டு பேருக்கும் போய் ஏமல போடு, ஏமல போடு. ஐயோ!
नमस्तेऽस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्रगदाहस्ते महालक्ष्मी।
பணக்காரியாக்கிறேன். சரஸ்வதி அருள் பெற்றவனை என்னரும் பெற்றவள் காலடியிலே உழுகைக்கிறேன்.
ஐ ஐ, நம்ம தான் அடுத்து ராஜா போல. அவளை அழைத்து வாருங்கள்.
அரசே,
இனிமே இவாதான் நம்ம ராணி.
நன்றி அரசே.
இந்தாங்கள், அவளுக்கு மாத்தி அழைத்து வாருங்கள். ராணியை கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள். பழந்துனக்கும் பாலும் பருப்பும் இவை நான் தருவேன். கோலம் செய்து.
ஆமா, இந்த அழகான குரல் எங்கிருந்து வருது?
உனக்கு கலந்த
அங்கை.
ஆம், சொல்லுங்கள் ராணி.
நீ இவ்வளோ அழகாக பாடுவியா?
சரஸ்வதி அருள் கொடுத்தாள்.
ஓ அப்படியா? எனக்கு ஒரு பாட்டு பாடுப்பா.
ராணிக்காகவே பயன்படுத்துவேன்.
எனக்காக பாட மாட்டாய்?
காக பாட மாட்டேன். விடுங்கள் ராணி.
கடைசியாக கேட்கிறேன், பாடுவியா மாட்டியா?
என்னால் முடியாது.
வீரர்களே, இவனை கைது பண்ணுங்கள். நீ காலடியில் இருப்பான்.
ஆம் ராணி, இவனை கைது பண்ணுகிறேன். வா இங்கே கூடையே வா. விடுங்கள், என்னை விடுங்கள்.
போடா இங்கே.
நீ என் காலடியில் இருப்பாய். நீ எனக்கு பாட்டு பாட மாட்டாய்.
தாலும் உங்களுக்காக பாட மாட்டேன்.
அப்போ நீ இங்கே கடாய்.
லைக் பண்ணுங்க,
கப்பல் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க, பாய் பாய்.